இப்போ கறிக்கு தேவையான ஈரப்பிலாக்கா பிடிங்க எடுத்துட்டேன் பாருங்க எப்படி இருக்காண்டு. பிடிங்கின உடனே பால் வருது. பிலாக்கா மாதிரி தான் இது மண்டு. அதை விட பாருங்க இந்த பதிவில் பாருங்க ரெண்டு காய் இருக்குது.
நல்லா எல்லாம் சேர்த்து விடுவோம், எல்லாம் சேரட்டும்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் ஈரப்பிலாக்காயில் நல்ல ஒரு தரமான பால் கறி தான் வைக்க போகிறோம். உண்மையிலேயும் பார்த்தீங்கன்னா என்ன மரக்கறி இருந்தாலும் உடனே மரத்திலேயே பிடுங்கி உடனே கறி வச்சா தான் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் ஒரு ஈரப்பிலாக்காய் மரத்தில் போய் தான் ஈரப்பிலாக்காய் பிடுங்கி நாங்கள் தரமான பால் கறி வைக்க போகிறோம். அதே மாதிரி தான் பிலாக்காயிலையும் பால் கறி வைக்கலாம். கிட்டத்தட்ட ஈரப்பிலாக்காயும் பிலாக்காயும் ஒரே இனத்தை சேர்ந்தபடியாக ஒரே சுவையாக தான் இருக்கும். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான முறையில் இந்த காணொளி இருக்கும். அப்படியே வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த ஈரப்பிலாக்கா மரத்தில் ஈரப்பிலாக்கா அப்படிங்க தான் தரமான ஒரு பால் கறி வைக்க போகிறோம். இப்போ பாருங்க, ஒரு சின்ன ஒரு ஈரப்பிலாக்கா மரம் தான் நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க காய். பாருங்க, ஒரு சின்ன ஒரு மரம் தான் பாருங்க. இங்கே நிறைய காய் இருக்கு. மரத்தை பார்க்கவே நல்ல ஒரு வடிவாக இருக்கு. ஏன்டா அந்த அளவுக்கு காய் இருக்கு. அதை விட பாருங்க பதிவில் காய்ச்சிருக்கு பாருங்க எப்படி இருக்கு. நீங்கள் சின்ன பிள்ளைகள் கூடி பிடுங்கலாம் இந்த மரத்தில், அந்த அளவுக்கு பதிவில் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க, ரெண்டு கொண்டு பிடுங்கலாம் காய். அந்த அளவுக்கு நல்லா பதிவில் காய்ச்சிருக்கு. சோடியாயும் இருக்கு காய், தனியாகவும் இருக்கு காய். நாங்களும் இப்படி வீட்டில் ஓட்டி ஈரப்பிலாக்காய் மரம் நின்றா சந்தைக்கே போக தேவையில்லை ஈரப்பிலாக்காய்க்கு. உண்மையிலே இந்த ஈரப்பிலாக்காயில் கட்டாயம் கறி வச்சு சாப்பிடணும், நல்ல ஒரு சுவையாக இருக்கும் ஈரப்பிலாக்காய். மற்றது நாங்கள் சாப்பிட்ற அந்த பிலாப்பழம், அந்த பிலாக்காய் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே இனம்தான்.
முத்தலும் இருக்குது, பிஞ்சும் இருக்குது. எங்களுக்கு முத்தல் காய் தான் வேணும். ஆக முத்தின காய் இல்லை, ஒரு அளவான முத்தின காய் தான் நல்ல சுவையாக இருக்கும் கறிக்கு. ஆக முத்தினாலும் கூடாது, இந்த பொஜ்ஜு மாதிரி வந்துடும். அதை விட ஆக பிஞ்சும் பிடுங்கக்கூடாது. பிஞ்சு பிடிங்கினா நிறைய பால் வரும். ஒரு அளவான முத்தல் காயை பிடிங்கி தான் நாங்கள் சமைக்கணும். இப்போ நாங்கள் சந்தையில் போய் வாங்க போனால் எப்படியும் ஒரு ஒரு நாள் 2 நாள் பிடுங்கின ஈரப்பிலாக்காய் தான் இருக்கும். எப்படியும் பாடி வதங்கி போயிருக்கும். இப்படி மரத்தில் வந்து உடனே பிடுங்கி சாப்பிட்றது எவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை விட நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான ஈரப்பிலாக்காயை பிடுங்கி எடுப்போம். என்னய்யா காயை காணலையா? நிறைய காய் இருக்குது, ஆனால் அதில் முத்தல் காய் தான் பிடுங்கணும். இப்போ ஆள் வந்து மரத்தில் நிற்கிது. ஆ கீழே போடுங்க. ஓ ரெண்டு காய் காணும், ரெண்டு காய் காணும். இப்போ கரைக்கு தேவையான ஈரப்பிலாக்கா பிடிங்கி எடுத்துட்டேன் பாருங்க எப்படி இருக்கண்டு. பிடிங்கின உடனே பால் வருது. பிலாக்கா மாதிரி தான் இது உண்டு. பிலாக்கா கறியும் வைக்கலாம், ஈர பிலாக்கா கறியும் வைக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான். நல்ல அளவான காய் ரெண்டு. நாங்கள் இதை கொண்டு வீட்டை போவோம். இனி இங்கே அப்படியே பாருங்க, ஒரு செவுளனி மரம் அப்படி காய்ச்சிருக்கண்டு பாருங்க. சின்ன ஒரு செவுளனி மரம் தான். ரெண்டு கொண்டே செவுளனி பிடுங்கலாம். சின்ன மரம் தான், நிறைய காய் காய்ச்சிருக்கு.
இன்றைக்கு நாங்கள் ஈரப்பிலாக்காயில் நல்ல ஒரு பால் கறி தான் வைக்க போகிறோம். நல்ல தரமான பால் கறி. நல்ல பிரட்டலும் வைக்கலாம், பால் கறியும் வைக்கலாம். பால் கறி தான் நல்ல ருசியாக இருக்கும் பிரட்டலை விட. அப்போ நாங்கள் ஈரப்பிலாக்காய் கழுவி போட்டு வெட்டுவோம். சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டு தான் இதில் முள்ளை சீவி எடுக்கணும்.
பால் விரல் கொண்டு தான் நான் தண்ணிக்கு போடுறோம். கழுவி கழுவி விட்டு தான் பால் கையில் பிரலாது. எங்களுக்கு இந்த ஒரு காய் காணும் கறிக்கு. மற்ற காயை வச்சா நாளைக்கு மத்தியானம் சமைக்கலாம். நாங்கள் இப்போ இந்த ஈரப்பிலாக்காய்க்கு முள்ளை சீவி எடுப்போம். சில பேர் துண்டு துண்டா வெட்டி போட்டு அவிச்சு போட்டு முள்ளு சீவுறது. நாங்கள் பச்சையாக சீவி எடுப்போம்.
பிலாக்காயிலையும் கறி வைக்கலாம்.
ஓ, பிலாக்காயிலையும் கறி வைக்கலாம். அதுவும் இப்படி தான் சீவி சின்ன சின்ன வெட்டும்.
இப்படி எல்லாத்தையும் சீவி எடுத்து சின்ன சின்ன துண்டா வெட்டி எடுப்போம் நம்ம.
ஓ, இப்போ சீவி எடுத்து போட்டு வெட்டுவோம் சின்ன சின்ன துண்டா. நாங்கள் இப்போ சீவி எடுத்த ஈரப்பிலாக்காய் சின்ன சின்ன துண்டா வெட்டி எடுப்போம். சில பேர் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுலா உருளைக்கிழங்கு அளவில் வெட்டி எடுப்பினோம். நாங்கள் கொஞ்சம் சின்னதாக தான் வெட்டி எடுக்கிறோம்.
இப்படியே எல்லா துண்டுகளையும் வெட்டி எடுப்போம்.
ஓ, இப்படி வெட்டி திரும்ப. அவிஞ்சிருந்தானே இது. தம்பி, நான் ஈரப்பிலாக்காயை வெட்டி எடுக்கிறேன், நீங்கள் அடுப்பை மூட்டுங்க.
ஓ.
அப்போ கொஞ்சம் கெதியாக முடியும் பேர். நாங்கள் இப்போ ஈரப்பிலாக்காயெல்லாம் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் கழுவி எடுப்போம். வடிவாக கழுவி எடுப்போம். ரெண்டு தண்ணியில் கழுவி எடுப்போம். கொஞ்சம் பால் பொடியாக இருக்குது தானே. இப்போ பால்லாம் இந்த கயிறு கயிறு மாதிரி இருக்குது, கருப்பு தண்ணி. இன்னொரு தண்ணியில் கழுவி எடுப்போம். கழுவி எடுத்து நாங்கள் கறி ஆற்றுற சட்டிக்குள்ளேயே போடுவோம். இந்த மண் சட்டிக்கு கறி ஆற்ற போகிறோம். நாங்கள் இப்போ வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் மிளகாய் சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் தாளிச்சும் போடணும் தானே, அதுக்காக கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்கிறோம். இப்போ அளவான கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து கொள்வோம். அளவாக நாங்கள் உப்பும் சேர்த்து கொள்வோம். அதோடு நாங்கள் புளிஞ்சு வச்சுக்கிற ரெண்டாம் பாலை சேர்த்து கொள்வோம். முதலாம் பாலை எடுத்து வச்சிருக்கிறோம். அதனால் கறி அமைஞ்ச அப்புறம் தான் விடணும்.
எங்களுக்கு இப்போ அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் கூட்டின கறியை அடுப்பில் வைப்போம். இந்த வடிவாக மூடி விடுவோம். அப்படி இல்லை. எங்களுக்கு இப்போ கறி நல்லா கொதிச்சு அவிஞ்சு கொண்டு இருக்குது. அங்கால நாங்களுக்கு தாளிச்சு போடுறதுக்கு மிளகும் நச்சீரகமும் உள்ளியும் இடிக்க போகிறோம். இடிச்சு போட்டு தான் தாளிச்சு போடணும். வெங்காயம் மிளகாயோட சேர்த்து தாளிச்சு போடணும். நல்லபடியாக இடிச்சு எடுப்போம். எங்களுக்கு இப்போ உள்ளி மிளகு நச்சீரகம் எல்லாம் நல்லா இடிபட்டுது. இனி நாங்கள் இறக்கி எடுப்போம். நாங்கள் வடிவாக இறக்கி எடுப்போம். நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டு கொண்டு அவிஞ்சு கொண்டு இருக்குது. ஒருக்கா துளாவி விடுவோம் வடிவ. அவிஞ்சிட்டு இன்னொரு கொஞ்சம் நேரம் அவிஞ்சா காணும். வடிவா மூடி விடுவோம். நாங்கள் எல்லாம் திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டு கொண்டு. ஓ, நல்லா அவிஞ்சு வத்திட்டு, அவிய விட்ட பால் நல்லா வத்திட்டு. இதோட நாங்கள் எடுத்து வச்ச முதல் பாலை சேர்த்து கொள்வோம். நல்லா துளாவி விடுவோம். கொதிக்கட்டும். நல்லா மூடி விடுவோம், கொதிக்கட்டும். நாங்கள் திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சுட்டு கொண்டு, நல்லா கொதிச்சு கொண்டு இருக்கு. நல்ல பால் கறி.
எங்களுக்கு கறி நல்லா கொதிச்சுட்டுது. நாங்கள் இறக்குவோம் கறியை. இறக்கி வைப்போம் அங்கால. வச்சு மூடி விடுவோம் படிப்பேன். இனி நாங்கள் கறிக்கு தாளிச்சு போடுவோம். தாளிக்கிறதுக்கு தாளிச்ச சட்டியை வைப்போம் அடுப்பில். உங்களுக்கு இப்போ சட்டி நல்லா சூடேறிடுது. நாங்கள் எண்ணெயை விடுவோம். உங்களுக்கு இப்போ எண்ணெய் சூடேறிடுது. நாங்கள் வெட்டி வச்சுக்கிற வெங்காயத்தை தான் முதல் பொரிக்க போகிறோம். வெங்காயம் தான் கொஞ்சம் பொரிக்க நேரம் செல்லும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நாங்கள் இப்போ வதங்குற வெங்காயத்தோட கடுகும் கொஞ்சம் சேர்த்து கொள்வோம். நல்லா கிண்டி விடுவோம். வதங்கட்டும் எல்லாம் சேர்ந்து. அதோட நாங்கள் செத்தல் மிளகாயும் சேர்த்து கொள்வோம். நல்லா எல்லாம் சேர்ந்து வதங்கும். அதோட நாங்கள் இடிச்செடுத்த உள்ளி, நச்சீரகம், மிளகு எல்லாத்தையும் சேர்த்து கொள்வோம். அதோட கருவேப்பமிலையும் சேர்ப்போம். அதையும் சேர்த்து கிண்டி நல்லா வதக்குவோம். உள்ளி போட்டோன்னே ஒரு வாசம் வருது. எங்களுக்கு இப்போ வெங்காயம், உள்ளி, மிளகு எல்லாம் நல்லா வதங்கிடுது. நாங்கள் இனி கறியோட சேர்ப்போம். முறைக்கு இறக்குவோம். கறியை திறந்து போட்டு கறியோட சேர்ப்போம். அதோட நாங்கள் கொஞ்சம் தேசிக்காய் புளியும் சேர்த்து கொள்வோம். கனகத்துக்கு பேர் கொஞ்சம் விதை கிடக்கு. ஊர் தேசிக்காய் தானே, கணக்க புளி தேவையில்லை. நல்லா எல்லாம் சேர்த்து விடுவோம். எல்லாம் சேரட்டும்.
நல்ல ஒரு வெள்ளைக்கறி.
பால் கறி.
அப்போ நாங்கள் இனி சாப்பிடுவோம் என்னம்மா?
இது சாப்பிடலாம். சாப்பிட தொடங்குவோம்.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் என்னம்மா?
சரி, நாங்கள் சாப்பிடுவோம். தம்பி சாப்பிட்டு பாருங்கோ. ஈரப்பிலாக்கா பால் கறி.
இப்போ நாங்கள் ஈரப்பிலாக்கா கறி செய்து எடுத்து கொண்டு வந்துட்டோம். இனி சாப்பிட்டு பார்ப்போம். தனியாக இன்றைக்கு ஈரப்பிலாக்கா கறி தான். நல்ல வடிவாக அவிஞ்சிருக்கு ஈரப்பிலாக்கா. அப்படியே அமத்த சோறோட சேர்ந்து அப்படியே குழப்படுது. நல்லா தான் இருக்கு. பச்சை அரிசி சோறுக்கு சொல்லவே தேவையில்லை. சோறோட வடிவாக குழச்சி சாப்பிட நல்ல ஒரு சுவை ஒன்று வருது. அதை விட நாங்கள் தாளிச்செல்லாம் போட்டாங்க தானே, இன்னும் சுவை வந்து நல்லா இருக்கு. பிலாக்கா கறியும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். ரெண்டுமே ஒரே இனம் தானே. ஈர பிலாக்கா மற்றதங்கட வீட்டை நிற்கிற மற்ற பிலா. ஈர பிலாக்கா வந்து பால் கறி வைக்கணும், சொல்லவே தேவையில்லை. தனியாக ஈர பிலாக்கா கறி மட்டுமே காணும், வேற ஒரு கறியுமே எங்களுக்கு தேவையில்லை. அது வந்து உடனே போய் மரத்தில் பிடுங்கி சமைச்சா சுவை வந்து இன்னும் நல்லா இருக்கும். நாங்கள் சந்தையில போய் வாங்கினா எப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாள் பிடுங்கி வச்சா ஈரப்பிலாக்காய் தான் இருக்கும், எப்படியும் பாடி போயிருக்கும். இது உடனே பிடுங்கி சமைக்கிறபடியே ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சாப்பாடு ஈரப்பிலாக்காய் கறி, சொல்லவே தேவையில்லை, நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நீங்களும் ஈரப்பிலாக்கா இல்லாட்டி பிலாக்கா கிடைச்சா இப்படி ஒரு கறி வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.